அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, மூன்றாம் பருவம். அதில் பயிற்சி 2-1ல் 1ல் நான்காவது கணக்கு. -5 முதல் +5 வரையிலான இரு எண்களையும் உள்ளடக்கி முழுக்களின் எண்ணிக்கை டேஷ் அப்படின்னு கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. கண்டிஷன் என்ன அப்படின்னா -5 முதல் +5 வரைக்கும் உள்ள முழுக்களோட எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. அதே சமயம் அந்த இரு எண்களையும் உள்ளடக்கி அப்படின்னா என்ன அர்த்தம்? -5ஐயும் சேர்த்துக்கணும், +5ஐயும் சேர்த்துக்கணும். கணக்கில் எண்ணிக்கையில் கணக்கு சேர்த்து மொத்தமாக எவ்வளோ வருது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா -5 முதல் +5 வரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க, ரெண்டு நம்பரையுமே. இப்போ -5, அடுத்து இதோட அடுத்து பெரிய நம்பர் என்ன? -4, அடுத்து -3, -2, -1, அப்புறம் 0. இதெல்லாம் குறை முழுக்கள். அப்புறம் 0, அப்புறம் மிகை முழுக்கள் 1, 2, 3, 4, 5. ஏன்னா -5 முதல் 5 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும். அப்போ எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. அப்போ விடை வந்து என்னது? 11. அப்போ -5 முதல் +5 வரை உள்ள ரெண்டு எண்களையும் சேர்த்து முழுக்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா அதுக்குரிய விடை வந்து 11. புரிஞ்சுங்களா?